அனைவருக்கும் வணக்கம். சிவனும் பார்வதியும் உலகத்தை சுற்றி வந்த கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு நாள் சிவனும் பார்வதியும் உலகத்தை சுற்றி வரணும்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. சிவன் சாமி சொன்னார், தேவி, உலகத்தை சுற்றி வர 6 மாதம் இல்லை 12 மாதம் ஆகுன்னு. அதுக்கு பார்வதி தேவி சொன்னாங்க, சாமி நம்ம 12 மாதமே இந்த உலகத்தை சுற்றி வரலான்னு சொன்னாங்க. சிவனும் பார்வதியும் பூலோகத்துக்கு வந்தாங்க. சிவன் சாமி சொன்னார், தேவி, பூலோகத்தில் இருக்க கஷ்டத்தை பார்த்து நீ எதுவும் சொல்லக்கூடாது, சரி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவன் சாமி கேட்டாங்க. பார்வதி தேவியும் சத்தியத்தை பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட யாத்திரையை ஆரம்பித்தாங்க. அப்போ வழியில் ஒரு குதிரை ரொம்ப வலியில் துடிச்சிக்கிட்டு இருந்தது. சாமி, அந்த குதிரை ஏன் வலியில் துடிக்குதுன்னு கேட்டாங்க. அப்போ சிவன் சாமி சொன்னார், அந்த குதிரை பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. ஐயோ பாவம், உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருங்க, நான் அந்த குதிரையை காப்பாற்றுறேன்னு சொன்னாங்க. அப்போ சிவன் சாமி சொன்னார், அதெல்லாம் முடியாது, நீ இங்கிருந்து வா போகலான்னு சொல்லி அங்கிருந்து பார்வதி தேவியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போனது ஊருக்குள்ளே போனாங்க. ஊருக்குள்ளே எல்லாரும் பரபரப்பாக இருந்தாங்க. அப்போ பார்வதி தேவி ஏன் எல்லாரும் பரபரப்பாக இருக்கீங்கன்னு ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க. ஒருத்தர் சொன்னார், ராணி பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது அவங்கள காப்பாற்றணும்னு சொன்னாங்க. அப்போ பார்வதி தேவி, சாமி இப்போயாவது நான் செய்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முடியாது, இங்கிருந்து வா போகலான்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து போனதையும் ஒரு மாடு பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு பார்வதி தேவி, சாமி என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியல, என்னால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கு சிவன் சாமி அவங்கள அங்கிருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போனதும் பார்வதி தேவியின் அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அங்கே போனதும் சிவன் சாமிக்கும் பார்வதி தேவிக்கும் நல்லா வரவேற்பு கொடுத்து அவங்களுக்கு தேவையான சமையலை செஞ்சாங்க. சிவன் சாமியே அங்கே இருக்க எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. பார்வதி தேவி அங்கேருந்து வந்துட்டு இருந்தாங்க. பார்வதி தேவி தட்டில் இருக்கிறதையும் சிவன் சாமி சாப்பிட்டாங்க. பார்வதி தேவி தட்டை பார்த்துட்டு அங்கேருந்து தண்ணி சொம்பை எடுத்து குடிச்சிட்டு பச்சை இலையை சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டாங்க. சிவன் சாமியும் அறைக்குள்ளே வந்து அவங்களும் படுத்தாங்க. பார்வதி தேவி, நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியை கேட்டாங்க. அதுக்கு பார்வதி தேவி சொன்னாங்க, சாமி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ நானும் அதை தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க படுத்துட்டாங்க. சிவன் சாமிக்கு சந்தேகம் வந்தது. சரி, பார்வதி தேவி வயிற்றுல என்ன இருக்குது, என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. அவங்க வயிற்றுல வெறும் இலையும் தண்ணீரும் மட்டும்தான் இருக்குது. பார்வதி தேவி திடீர்னு எந்திரிச்சாங்க. சிவன் சாமி அவங்கக்கிட்ட, பார்வதி நீ எதுக்கு என்கிட்ட பொய் சொன்ன, நீ சாப்பிடாமையே பட்னியாக தூங்கிட்டியே அப்படின்னு சொல்லி சிவன் சாமி கேட்குறாங்க. நீங்கள் எதுக்கு நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு பார்க்குறீங்க, இதெல்லாம் அம்மா வீட்டு ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்வதி தேவியும் சிவன் சாமியும் அங்கிருந்து புறப்பட்டு கைலாயத்துக்கு திரும்பி சென்றாங்க. அங்கிருந்து போகும்போது பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருந்த மாடு சந்தோஷமாக அதோட குழந்தைகிட்ட கொஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்போ பார்வதி தேவி கேட்டாங்க, சாமி இப்போயாவது என் சத்தியத்தை திரும்ப கொடுங்களே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சிவன் சாமி எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போயிட்டாங்க. பார்வதி தேவியும் பின்னாலேயே போனாங்க. ஊருக்குள்ளே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக லட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதி தேவி கேட்டாங்க, எல்லாரும் ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், எங்கள் ராணிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கேருந்து பார்வதி தேவியும் சிவனும் அங்கேருந்து போயிட்டாங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போனதையும் அந்த குதிரை பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருந்ததில் அந்த குதிரை தன் குழந்தையோட சந்தோஷமாக இருந்தது. அப்போ பார்வதி தேவி கேட்டாங்க, சாமி இப்போயாவது என் சத்தியத்தை திருப்பி கொடுங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கு சிவன் சாமி சொன்னார், நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உங்ககிட்ட முன்கூட்டியாக சத்தியத்தை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி, இந்த இப்போ வேணால் உன் சத்தியத்தை வச்சுக்கோன்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட சத்தியத்தை கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக கைலாயத்துக்கு போயிட்டாங்க. ஓம் நம சிவாயா.